இந்த காலையிலேருந்து இந்த இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு அது இதுன்னு எல்லா சோஷியல் மீடியாவிலையும் ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி பார்த்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நியூஸே திரும்ப திரும்ப எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ அந்த பாலிடிக்ஸே வேணாண்டா, இதை தூக்கி போட்டு திரும்பி நாம் வந்து பழையபடி யார் வந்தால் என்ன வரலாம் என்ன, நான் நோட்டாவுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். லாஸ்ட் டைம் வந்துட்டு ஒருத்தவனை நம்பி ஓட்டு போட்டோம், அவங்க இந்த டைமில் வந்து ஆடு ஆடுன்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கப்புறமாச்சும் வாழ்க்கை மாறும், இல்லை நிலமை மாறும். ஏன்டா மூணு மூணு தலைமுறையாக வந்து ஆட்சி பண்ணீங்க, மூணு தலைமுறையாக வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்போவும். அப்படி இருக்கிறப்ப கூட பேசிக் சென்ஸு கூட இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். பேசிக் நாலேஜ் கூட இல்லை. ஒரு ஒரு எதிர்கட்சி இல்லை, எதிர்கட்சி கூட இல்லை, ஒரு புது கட்சி புது கட்சி வந்து அந்த இடத்த பண்ணுறாங்க, அவங்களுக்கு இவ்வளோ கூட்டம் வருது, அவங்களும் உங்கள் மக்கள் தானே. எனக்கு நிஜமாக புரியல, அவங்களும் உங்கள் மக்கள் தானே. போன போன எலெக்ஷனில் கூட அவங்க உங்களுக்கு தானே ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்படி போட்ட மக்கள் இப்போ வந்து வே வேற ஒரு கட்சியில் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க எப்படி உங்கள் மக்கள் இல்லாமல் ஆயிடுவாங்க? அவங்களும் தமிழ்நாட்டில் தானே இருக்காங்க, அவங்களுக்கே இந்த மாதிரி ஒரு கொடுமையை பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு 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 கட்சியை நீங்கள் எதிர்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, அந்த கட்சியில் கூட தொண்டர்களாக இருக்கவங்களும் ரசிகர்களாக இருக்கவங்களும் வராங்க, அவங்களும் உங்கள் மக்கள் தானே. அவங்களும் மக்கள் நினச்சிருந்தா நீங்கள் இந்த மாதிரிலாம் யோசிச்சிருப்பீங்களா? அவங்கள உங்களை எதிரியாக நினச்சதால தான் நீங்கள் இந்த மாதிரிலாம் இடம் கொடுக்க மாட்டேன், நீ என்ன வேணால் பண்ணிக்க, உனக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது எவ்வளோ இது. நீங்கள் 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 பல வருஷமாக பல வருஷமாக இங்கே இருக்கீங்க, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இன்னொன்று, ஏன் பயப்படுறீங்கன்னு புரியல. நீங்கள் நீங்கள் சொன்னதை கரெக்டாக சொல்லி நாங்கள் தான், நீங்கள் பாயிண்ட்ஸை வச்சு அடிக்கணும். எப்படி வந்து டிவிகே விஜய் அவர் வந்து எப்படி உங்களை பாயிண்ட்ஸ் வச்சு அடிக்கிறாரோ நீங்களும் அவர் வந்து பாயிண்ட்ஸை வச்சு அடிக்கணும். நீங்கள் பிரச்சாரத்தில் சூப்பராக பேசணும், கலக்கணும், எங்களுக்கு வந்து டஃப் கொடுக்கணும், மக்களுக்கு வந்து டஃப் கொடுக்கணும். என்னடா டிவிகேவா இல்லை டிஎம்கேவா, என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, யார் சொல்றதை நம்புறது, யார் இப்படி ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பழி சொல்லிட்டு இருக்காங்களே, உண்மையுமே யார் மேலே நம்பிக்கை வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பிக்கையை வர வைக்கணும். அந்த மாதிரி பீப்புளுக்கு நீங்கள் டஃப் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் நல்ல கரெக்டான அரசியல்வாதி. நீங்கள் போயிட்டு ரொம்ப பயந்துட்டு இந்த மாதிரி சில விஷயங்களை பண்றது வந்து மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு அடைஞ்சிட்டு இருக்காங்க. நாங்கள் ரொம்பவுமே கன்ஃபியூஸ் ஆகுறோம். இப்போ யாருக்கு தான் நாங்கள் பதில் சொல்றது, யாருக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குழப்பமா இருக்கு. இதெல்லாம் பார்த்தா எதுக்கடா விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்தாரு, அவர் படம் நடிச்சு சந்தோஷமா நாங்க விஜயா அஜித்தா இல்ல சூர்யாவா அஜித்தா இல்ல அடுத்த சூப்பர் ஸ்டார் யாரு, ரஜினியா இல்ல விஜயா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்த நாங்க இப்ப அரசியலுக்குள்ள வந்துட்டு இப்ப இவ்வளோ பெரிய பிரச்சனைய ஒரு பழி சொல்ல வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.